தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன்.
விடுதலை பயணம் பிரிவு 6. ஆண்டவர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்ய போவதை நீ இப்போது காண்பாய். என் கைவன்மை கண்டு அவன் அவர்களை போக விடுவான், தன் நாட்டிலிருந்து துரத்தியும் விடுவான் என்றார்.
கடவுள் மோசேயிடம் பின்வருமாறு கூறினார்.
நானே ஆண்டவர், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் என்ற என் பெயரால் என்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை எனினும் எல்லாம் வல்ல கடவுளாக காட்சியளித்தவர் நானே.
மேலும் அவர்கள் அந்நியராக அலைந்த பொழுது தங்கியிருந்த கானான் நாட்டை அவர்களுக்கு கொடுப்பதாக அவர்களுடன் உடன்படிக்கை நிலைநாட்டியதும் நானே.
மேலும் எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்துள்ள இஸ்ரேல் மக்களின் புலம்பலை கேட்டு என் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்துள்ளேன்.
நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல்ல வேண்டியது, நானே ஆண்டவர். எகிப்தியரின் பார சுமைகளை நான் உங்களிடமிருந்து அகற்றுவேன். அவர்கள் உங்களை அடிமைப்படுத்துவதிலிருந்து விடுவிப்பேன். ஓங்கிய கையாலும் மாபெரும் தண்டனை தீர்ப்புகளாலும் நான் உங்களுக்கு மீட்பளிப்பேன்.
உங்களை நான் என் மக்களாக தேர்ந்தெடுப்பேன். உங்களுக்கு கடவுளாக நான் இருப்பேன். எகிப்தியர் சுமத்திய பாரச் சுமைகளை அகற்றி உங்களை விடுவித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை அப்போது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் நான் கொடுப்பதாக வாக்களித்த அந்த நாட்டிற்கு நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்வேன். அதை உங்களுக்கு உரிமை சொத்தாக கொடுப்பேன். நானே ஆண்டவர்.
இவற்றையெல்லாம் மோசே இஸ்ரேல் மக்களிடம் எடுத்துச் சொல்லியும் மன ஏக்கத்தையும் வேலையின் கொடுமையையும் முன்னிட்டு அவர்கள் மோசேக்கு செவி கொடுக்கவில்லை.
ஆண்டவர் மோசேயை நோக்கி,
எகிப்திய மன்னனாகிய பார்வோன் தன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிடும்படி நீ அவனிடம் போய் சொல் என்றுரைத்தார்.
மோசே ஆண்டவரிடம் பேசி, இஸ்ரேல் மக்களை எனக்கு செவிசாய்க்காதிருக்க பார்வோன் எவ்வாறு எனக்கு செவிசாய்க்கப் போகிறான்? நானோ பண்பட்ட உதடுகள் இல்லாதவன் என்று சொன்னார்.
ஆண்டவர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் மக்களிடமும் எகிப்திய மன்னன் பார்வோனிடமும் செல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார்.
அவர்களின் மூதாதையர் வழிவந்த குடும்பத் தலைவர்கள் இவர்களே. இஸ்ரேலின் தலைமகனான ரூபனின் புதல்வர் அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி. இவைகளே ரூபன் வழிவந்த குடும்பங்கள்.
சிமியோனின் புதல்வர் எமுவேல், யாமின், ஒகாது, யாக்கின், சோவார், கானானிய பெண்ணின் மகன் சாவுல். இவைகளே சிமியோன் வழிவந்த குடும்பங்கள்.
தம் தலைமுறைகளின் வரிசைப்படி லேவியின் புதல்வரின் பெயர்கள் கெர்சோன், கோகாத்து, மெராரி. லேவி வாழ்ந்தது 137 ஆண்டுகள்.
கெர்சோனின் புதல்வர் லிப்னி, சிமேயி. இவர்கள் தம் தம் குடும்பங்களுக்கு தலைவர்கள்.
கோகாத்தின் புதல்வர் அம்ரான், இட்சகார், எப்ரோன், உசியேல். கோகாத்து வாழ்ந்தது 133 ஆண்டுகள்.
மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. இவைகளே தலைமுறை வரிசைப்படி லேவியின் குடும்பங்கள்.
அம்ரான் தன் தந்தையின் சகோதரியாகிய யோகெபேது என்பவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் ஆரோன், மோசே என்பவர்களை பெற்றெடுத்தாள். அம்ரான் வாழ்ந்தது 137 ஆண்டுகள்.
இட்சகாரின் புதல்வர் கோராகு, நெபேகு, சிக்ரி.
உசியேலின் புதல்வர் மீசாவேல், எல்சாபான், சித்ரி.
அம்மினதாபின் மகளும் நகசோனின் சகோதரியுமான எலிசபாவை ஆரோன் மனைவியாக்கி கொண்டார். அவருக்கு அவள் நாதாபு, அபிகு, எலெயாசர், இத்தாமர் என்பவர்களை பெற்றெடுத்தாள்.
கோராகின் புதல்வர் அசீர், எல்கானா, அபியசாபு. இவைகளே கோராகின் குடும்பங்கள்.
ஆரோனின் மகன் எலெயாசர் பூற்றியேல் என்பவனின் புதல்வியருள் ஒருத்தியை தனக்கு மனைவியாக கொண்டான். அவனுக்கு அவள் பினகாசு என்பவனை பெற்றெடுத்தாள். தன் குடும்ப வரிசைக்கேற்ப லேவியரின் மூதாதையர் தலைவர்கள் இவர்களே.
தம் தம் அணிவகுப்பின்படி இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்யுங்கள் என்று ஆண்டவரிடம் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே.
இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேற செய்வதற்காக எகிப்திய மன்னனாகிய பார்வோனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர்களும் மோசே, ஆரோன் ஆகிய இவர்களே.
அக்காலத்தில் எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேயுடன் பேசியருளினார்.
ஆண்டவர் மோசேயுடன் பேசி, நானே ஆண்டவர், நான் உன்னோடு பேசுவதையெல்லாம் எகிப்திய மன்னன் பார்வோனிடம் நீ எடுத்துக் கூறு என்று அறிவித்த போது,
மோசே ஆண்டவரிடம், பாரும், நான் பண்பட்ட உதடுகள் இல்லாதவன், பார்வோன் எவ்வாறு எனக்கு செவி கொடுக்கப் போகிறான் என்றார்.
உம் பாதம் அமர்ந்தேன் என் இயேசுவே, உம் திருமுக தரிசனம் நான் காணவே. உம் பாதம் அமர்ந்தேன் என் இயேசுவே, உம் திருமுக தரிசனம் நான் காணவே. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆண்டவா உமக்கே ஆராதனை, ஆண்டவா உமக்கே ஆராதனை.
விடுதலை பயணம் பிரிவு 7. ஆண்டவர் மோசேயை நோக்கி, பார், நான் உன்னை பார்வோனுக்கு கடவுளாக வைத்துள்ளேன். உன் சகோதரன் ஆரோன் உன் வாக்கினனாக இருப்பான்.
நான் உனக்கு கட்டளையிடுவதையெல்லாம் நீ எடுத்து சொல்வாய். பார்வோன் தன் நாட்டினின்று இஸ்ரேல் மக்களை போகவிடும்படி அவனிடம் உன் சகோதரன் ஆரோன் பேசுவான்.
நான் பார்வோனின் மனதை கடினப்படுத்துவதோடு எகிப்து நாட்டில் என்னுடைய அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் பெருகச் செய்வேன்.
பார்வோன் உங்களுக்கு செவிசாய்க்க மாட்டான். எனவே நான் எகிப்தியருக்கு எதிராக கை ஓங்குவேன். பெரும் தண்டனை தீர்ப்புகளை நிறைவேற்றிய பின் என் மக்களாகிய இஸ்ரேல் என்னும் படைத்திரளை எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்வேன்.
எகிப்திற்கு எதிராக கை ஓங்கி அவர்கள் நடுவினின்று இஸ்ரேல் மக்களை நான் வெளியேறச் செய்யும் பொழுது நானே ஆண்டவர் என எகிப்தியர் அறிந்து கொள்வர் என்றார்.
தங்களுக்கு ஆண்டவர் என்ன கட்டளை இட்டாரோ அதையே மோசேயும் ஆரோனும் செய்தனர்.
பார்வோனிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போது மோசேக்கு வயது 80, ஆரோனுக்கு வயது 83.
ஆண்டவர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி,
அருஞ்செயல்கள் ஒன்று காட்டி உங்களை மெய்ப்பியுங்கள் என்று பார்வோன் உங்களை நோக்கி கூறினால், நீ ஆரோனிடம் உன் கோலை எடுத்து பார்வோனின் முன்னிலையில் விட்டெறி, அது பாம்பாக மாறும் என்று சொல் என்றார்.
மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று ஆண்டவர் இட்ட கட்டளைக்கு இணங்க செயல்பட்டனர். ஆரோன் தமது கோலை பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் விட்டெறிந்ததும் அது பாம்பாக மாறியது.
பார்வோன் தன் ஞானிகளையும் சூனியக்காரரையும் வரவழைத்தான். எகிப்திய மந்திரவாதிகளாகிய அவர்களும் தங்கள் வித்தைகளால் அவ்வாறே செய்தார்கள்.
அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கோலை கீழே இட அவை பாம்புகளாக மாறின.
ஆனால் ஆரோனின் கோல் அவர்கள் கோல்களை விழுங்கிவிட்டது.
பார்வோனின் மனமோ கடினப்பட்டது. ஆண்டவர் முன்னிறுத்தபடி அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை.
ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். பார்வோனின் மனம் இறுகி போய்விட்டது. மக்களை போகவிட அவன் மறுக்கிறான்.
எனவே காலையில் நீ பார்வோனிடம் போ. அப்பொழுது அவன் தண்ணீரை நோக்கி சென்று கொண்டிருப்பான். அவனை சந்திப்பதற்காக நீ நைல் நதி கரையில் நின்று கொள். பாம்பாக மாறிய கோலை கையில் எடுத்துக்கொள்.
நீ அவனிடம் கூற வேண்டியது, எபிரேயரின் கடவுளாகிய ஆண்டவர் என்னை உம்மிடம் அனுப்பி வைத்துள்ளார். அவர் சொல்வது, பாலை நிலத்தில் எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு. நீயோ இதுவரை செவிசாய்க்கவில்லை.
என் கையில் உள்ள கோலால் நானே நைல் நதி நீரை அடிப்பேன், அது இரத்தமாக மாறும்.
நைல் நதியில் உள்ள மீன்கள் செத்து போக நைல் நதி நாற்றம் எடுக்கும். எகிப்தியர் நைல் நதி நீரை குடிக்க முடியாமல் திணறுவர். இவற்றால் நானே ஆண்டவர் என நீ அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்று சொல்.
மேலும் ஆண்டவர் மோசேயிடம், நீ ஆரோனை நோக்கி உனது கோலை எடு. எகிப்து நாட்டிலுள்ள ஆறுகள், கால்வாய்கள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள் ஆகிய அனைத்து நீர்நிலைகள் மேலும் உன் கையை நீட்டு, அவை இரத்தமாக மாறும். ஆக எகிப்து நாடெங்கும் மரத்தொட்டிகளிலும் கல் தொட்டிகளிலும் இரத்தம் நிற்கும் என்று சொல் என்றார்.
அவ்வாறே ஆண்டவர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தனர். ஆரோன் கோலை உயர்த்தி பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் நைல் நதி நீரில் அடித்தார். நைல் நதி முழுவதும் இரத்தமாக மாறியது.
நைல் நதியிலுள்ள மீன்கள் செத்துப்போக நைல் நதி நாற்றம் எடுத்தது. எகிப்தியர் நைல் நதி நீரை பருக இயலாமற் போயிற்று. எகிப்து நாடு முழுவதும் இரத்தமயமாகவே இருந்தது.
இது போலவே எகிப்திய மந்திரவாதிகளும் தம் வித்தைகளால் செய்து காட்டினர். எனவே பார்வோனின் மனம் கடினப்பட்டது. ஆண்டவர் அறிவித்திருந்தபடி அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை.
பார்வோன் தன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றான். அவன் மனம் எதையும் பொருட்படுத்தவில்லை.
எகிப்தியர் எல்லோரும் நைல் நதி பகுதியில் குடிநீருக்காக தோண்டினர். ஏனென்றால் நைல் நதி நீரை பருக அவர்களால் முடியவில்லை.
ஆண்டவர் நைல் நதியை அடித்து நாட்கள் 7 கடந்தன.
நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே. நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே. உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, உள்ளத்தின் பாரத்தை கொட்டி கொட்டி வேண்டிடு, விண்ணப்பம் கேட்டிடுவார். நெஞ்சே நீ நம்பிக்கை கொண்டே வந்தேன், நீ இயேசுவிடம் வந்தே.
விடுதலை பயணம் பிரிவு 8. ஆண்டவர் மோசேயை நோக்கி கூறியது, நீ பார்வோனிடம் போய் அவனிடம் ஆண்டவர் கூறுகிறார், எனக்கு வழிபாடு செய்வதற்காக என் மக்களை போகவிடு.
அவர்களை அனுப்ப நீ மறுத்தால், இதோ நானே உன் நிலப்பகுதியை எல்லாம் தவளைகளால் தாக்கப் போகிறேன்.
தவளைகள் நைல் நதியை நிரப்பி பின்னர் உன் வீட்டிற்குள்ளும் உன் படுக்கை அறைக்குள்ளும் உன் அலுவலர் உன் குடிமக்கள் வீட்டிலும் உன் அடுப்புகளிலும் மாவு பிசையும் தொட்டிகளிலும் ஏறி வந்துவிடும்.
உன் மேலும் உன் குடிமக்கள் மேலும் உன் அலுவலர் அனைவர் மேலும் தவளைகள் ஏறும் என்று சொல்.
மேலும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடம் கோலை தாங்கியபடி உன் கையை நதிகள் மேலும் கால்வாய்கள் மேலும் குளம் குட்டைகள் மேலும் நீட்டி எகிப்திய நிலத்தின் மேல் தவளைகள் ஏறி வரச் செய் என்று சொல் என்றார்.
ஆரோன் தம் கையை எகிப்தின் நீர்நிலைகள் மேல் நீட்டவே தவளைகள் ஏறி வந்து எகிப்து நாட்டை நிரப்பின.
மந்திரவாதிகளும் தங்கள் வித்தைகளால் இதுபோலவே செய்து எகிப்திய நிலத்தின் மேல் தவளைகள் ஏறி வரச் செய்தனர்.
பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து, என்னிடமிருந்தும் என் குடிமக்களிடமிருந்தும் தவளைகளை அகற்றி விடுமாறு ஆண்டவரை மன்றாடுங்கள். ஆண்டவருக்கு பலியிடுமாறு நான் மக்களை அனுப்பிவிடுவேன் என்று கூறினான்.
மோசே பார்வோனை நோக்கி, தவளைகள் உம்மிடமிருந்தும் உம் வீட்டிலிருந்தும் அழிக்கப்பட்டு ஆற்றில் மட்டும் இருக்குமாறு நான் உமக்காகவும் உம் அலுவலர்க்காகவும் உம் குடிமக்களுக்காகவும் எப்போது மன்றாட வேண்டுமென என்னிடம் தெரியப்படுத்தும் என்று கூறினார்.
அவன் நாளைக்கு என்றான். அதற்கு மோசே, எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யாரும் இல்லை என நீர் அறிந்து கொள்வதற்காக உம் சொற்படியே ஆகும்.
உம்மிடமிருந்தும் உம் வீடுகளிலிருந்தும் உம் அலுவலரிடமிருந்தும் உம் குடிமக்களிடமிருந்தும் தவளைகள் ஒளிந்து போகும். ஆற்றில் மட்டும் அவை விட்டு வைக்கப்படும் என்றார்.
மோசேயும் ஆரோனும் பார்வோனை விட்டகன்றனர். பின்பு பார்வோனின் மேல் ஆண்டவர் வரவிட்டிருந்த தவளைகளை குறித்து மோசே ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்.
ஆண்டவரும் மோசேயின் மன்றாட்டின்படியே செய்தருளினார். ஆக வீடுகள், முற்றங்கள், வயல்கள் ஆகியவற்றில் தவளைகள் மடிந்து போயின.
அவற்றை குவியல் குவியலாக திரட்டினர். எனவே அந்நாடு நாற்றமெடுத்தது.
தொல்லை ஓய்ந்தது என்று கண்ட பார்வோன் தன் மனத்தை கடினப்படுத்திக் கொண்டான். ஆண்டவர் சொன்னபடி அவன் அவர்களுக்கு செவி சாய்க்கவில்லை.
மீண்டும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடம், நீ உன் கோலை நீட்டி நிலத்தில் உள்ள புழுதியை அடி, அது எகிப்து நாடெங்கும் கொசுக்களாக மாறும் என்று சொல் என்றார்.
அவ்வாறே அவர்களும் செய்தனர். கோல் ஏந்திய தம் கையை நீட்டி ஆரோன் நிலத்தின் புழுதியை அடிக்க மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் கொசுக்கள் தோன்றின.
எகிப்து நாடெங்கும் நிலத்திலுள்ள புழுதியெல்லாம் கொசுக்களாக மாறிற்று.
கொசுக்கள் தோன்றுவதற்காக மந்திரவாதிகளும் தங்கள் வித்தையால் அதுபோலவே செய்ய முயன்றனர். ஆனால் அது அவர்களால் இயலாமற் போயிற்று. கொசுக்கள் மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் தங்கியிருந்தன.
மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது கடவுளின் கைவன்மையே என்றனர். ஆயினும் பார்வோனுடைய மனம் கடினப்பட்டது. ஆண்டவர் அறிவித்தபடியே அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை.
மேலும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, அதிகாலையில் நீ எழுந்து பார்வோனுக்காக காத்து நில். அவன் நீராட தண்ணீரை நோக்கி வருவான். அப்போது அவனை நோக்கி சொல், ஆண்டவர் கூறுவது இதுவே, எனக்கு வழிபாடு செலுத்தும் பொருட்டு என் மக்களை போகவிடு.
என் மக்களை நீ போக விடவில்லை என்றால், இதோ உன் மேலும் உன் அலுவலர் மேலும் உன் குடிமக்கள் மேலும் உன் வீட்டின் மேலும் ஈக்கள் வரச் செய்வேன். எகிப்தியருடைய வீடுகளும் அவர்கள் இருக்கும் நிலமும் ஈக்களால் நிரம்பும்.
அந்நாளில் என் மக்கள் தங்கியிருக்கும் கோசேன் நிலப்பகுதியை வேறுபடுத்தி காட்டுவேன். அங்கு ஈக்கள் எவையுமே இரா. இதனால் இந்நாட்டில் நானே ஆண்டவர் என நீ அறிந்து கொள்வாய்.
மேலும் என் மக்களுக்கும் உன் மக்களுக்கும் இடையே நான் வேறுபாடு காட்டுவேன். நாளைய தினம் இந்த அருஞ்செயல் செய்யப்படும் என்றார்.
அவ்வாறே ஆண்டவரும் செய்து முடித்தார். ஈக்கள் பார்வோன் வீட்டிலும் அவனுடைய அலுவலர் வீட்டிலும் எகிப்து நாடெங்கும் திரளாய் பெருகின. ஈக்களால் நாடே பாழாகிவிட்டது.
பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் வரவழைத்து, போங்கள், ஆனால் இந்நாட்டிலேயே உங்கள் கடவுளுக்கு பலியிடுங்கள் என்றான்.
அதற்கு மோசே, அது முறையல்ல. அவ்வாறு செய்தால் எகிப்தியருக்கு அருவருப்பானதை எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாங்கள் பலியிடுவதாகும். எகிப்தியருக்கு அருவருப்பானதை அவர்கள் கண்முன் நாங்கள் அப்படி பலியிட்டால் அவர்கள் எங்களை கல்லால் எறியாமல் விடுவார்களா?
பாலை நிலத்தில் நாங்கள் 3 நாள்கள் வழிநடந்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவர் எங்களுக்கு சொல்வது போல் பலியிடுவோம் என்றார்.
அப்பொழுது பார்வோன், உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீங்கள் பாலை நிலத்தில் பலியிட நான் உங்களை போக விடுவேன். ஆனால் வெகு தூரம் சென்று விடாதீர்கள். மேலும் எனக்காகவும் மன்றாடுங்கள் என்றுரைத்தான்.
மோசே மறுமொழியாக, நான் உம்மிடமிருந்து போய் பார்வோனிடமிருந்தும் அவன் அலுவலரிடமிருந்தும் அவன் குடிமக்களிடமிருந்தும் நாளைய தினமே ஈக்கள் அகன்றுவிட வேண்டும் என ஆண்டவரை நோக்கி மன்றாடுவேன். ஆனால் ஆண்டவருக்கு பலியிடுமாறு மக்களை அனுப்பாமல் பார்வோன் இவ்வாறு தொடர்ந்து ஏமாற்ற வேண்டாம் என்று கூறினார்.
மோசே பார்வோனை விட்டு அகன்றார். ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்.
மோசேயின் மன்றாட்டுக்கிணங்க ஆண்டவரும் செயலாற்றினார். பார்வோனிடமிருந்தும் அவனுடைய அலுவலரிடமிருந்தும் அவனுடைய குடிமக்களிடமிருந்தும் ஈக்கள் அகன்று போயின. ஒன்று கூட எஞ்சி நிற்கவில்லை.
இம்முறையும் பார்வோன் தன் மனத்தை கடினப்படுத்திக் கொண்டான். மக்களை அவன் போகவிடவில்லை.
பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவி எழுந்து வாருமே, பரிசுத்த பாதையில் வழி நடத்த எம்மில் வாருமே. பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவி எழுந்து வாருமே, பரிசுத்த பாதையில் வழி நடத்த எம்மில் வாருமே.
விடுதலை பயணம் பிரிவு 9. மீண்டும் ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ பார்வோனிடம் சென்று அவனிடம் சொல், எபிரேயரின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, எனக்கு வழிபாடு செலுத்துவதற்காக என் மக்களை போகவிடு.
நீ அவர்களை போகவிடாமல் இன்னும் தடை செய்தால்
நாட்டிலுள்ள குதிரைகள், கழுதைகள், ஒட்டகங்கள், எருதுகள், ஆடுகள் ஆகிய உன் கால்நடைகள் மேல் கடவுளின் கைவன்மை மிக கொடிய கொள்ளை நோயாக வரப்போகிறது.
ஆண்டவரும் இஸ்ரேலின் கால்நடைகளுக்கும் எகிப்தியரின் கால்நடைகளுக்கும் இடையே வேறுபாடு காட்டுவார். எனவே இஸ்ரேல் மக்களுக்குரியவை அனைத்திலும் எவையுமே மடிந்து போகா.
நாளைய தினமே ஆண்டவர் இதனை இந்நாட்டில் செயல்படுத்தப் போகிறார் என்று ஆண்டவரே ஒரு நேரத்தையும் குறித்து விட்டார்.
அதன்படி எகிப்தியரின் கால்நடைகளெல்லாம் மடிந்தன. இஸ்ரேல் மக்களின் கால்நடைகளிலோ எதுவும் சாகவில்லை.
பார்வோன் ஆளனுப்பி விசாரித்தான். இஸ்ரேலரின் கால்நடைகளில் ஒன்று கூட சாகவில்லை. ஆயினும் பார்வோனின் மனம் கடினப்பட்டது. மக்களை அவன் போகவிடவில்லை.
மேலும் ஆண்டவர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, அடுப்பிலிருந்து சாம்பலை உங்கள் கைகள் நிறைய வாரிக்கொள்ளுங்கள். பார்வோன் முன்னிலையில் மோசே அதனை வானத்தில் தூவட்டும்.
எகிப்து நாடெங்கும் அது மெல்லிய தூசியாக பரவி மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் கொப்புளங்களாகி வெடித்து புண்ணாகும் என்றார்.
அவர்களும் அடுப்பிலிருந்து சாம்பலை வாரிக்கொண்டு பார்வோன் முன்னிலையில் சென்று நின்றனர். மோசே வானத்தில் அதனை தூவினார். மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் அது வெடித்து புண்ணாகக்கூடிய கொப்புளங்களாக மாறிற்று.
கொப்புளம் தோன்றியதால் மந்திரவாதிகள் மோசேயின் முன் நிற்க இயலவில்லை. ஏனெனில் மந்திரவாதிகள் மேலும் எல்லா எகிப்தியர் மேலும் கொப்புளம் கண்டிருந்தது.
ஆண்டவர் பார்வோனின் மனதை கடினப்படுத்தினார். ஆண்டவர் மோசேக்கு அறிவித்தபடியே அவர்களுக்கு அவன் செவிசாய்க்கவில்லை.
மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம் பின்வருமாறு கூறினார். அதிகாலையில் எழுந்து பார்வோன் முன்னிலையில் வந்து நின்று அவனை நோக்கிச் சொல், எபிரேயரின் கடவுளான ஆண்டவர் சொல்வது இதுவே, எனக்கு வழிபாடு செய்வதற்காக என் மக்களை போகவிடு.
இல்லையெனில் இம்முறை கொள்ளை நோய்களை எல்லாம் உன்மேலும் உன் அலுவலர் மேலும் உன் குடிமக்கள் மேலும் நான் ஏவி விடுவேன்.
இந்நாடெங்கும் எனக்கு நிகர் யாருமே இல்லை என்பதை இதனால் நீ அறிந்து கொள்வாய்.
கையை ஓங்கி உன்னையும் உன் குடிமக்களையும் கொள்ளை நோய்களால் இதற்குள் தாக்கியிருப்பேன். நீயும் இந்நாட்டிலிருந்து ஒழிந்து போயிருப்பாய்.
எனினும் என் வல்லமையை காட்டவும் என் பெயரை நாடெங்கும் அறிக்கையிடவுமே நான் உன்னை நிலைக்கச் செய்தேன்.
நீயோ என் மக்களை போகவிடாத அளவுக்கு இன்னும் தலைதூக்கி நிற்கின்றாய்.
எகிப்து நிறுவப்பட்டது தொடங்கி இன்று வரை அங்கே இருந்திராத அளவுக்கு மிக கொடிய கல்மழையை அதில் நாளைய தினம் இந்நேரத்தில் பெய்யச் செய்வேன்.
எனவே உன் கால்நடைகளையும் வயல்வெளியில் உனக்குரிய எல்லாவற்றையும் பாதுகாப்பான இடத்தில் தஞ்சம் புகச் செய்ய இப்போதே ஆள் அனுப்பிவிடு. வீட்டிற்கு கொண்டு சேர்க்கப்படாமல் வயல்வெளியில் விடப்பட்ட மனிதர் அனைவரும் மேலும் விலங்குகள் அனைத்தின் மேலும் கல்மழை பெய்ய எல்லோரும் மடிவர்.
பார்வோனின் அலுவலரில் ஆண்டவரின் வார்த்தையை மதித்தவர் தம் அடிமைகளையும் தம் கால்நடைகளையும் வீடுகளுக்குள் ஓட்டிவிட்டனர்.
ஆண்டவர் வார்த்தையை மதிக்காதவர் தங்கள் அடிமைகளையும் கால்நடைகளையும் வயல்வெளியில் விட்டுவிட்டனர்.
ஆண்டவர் மோசேயை நோக்கி, எகிப்து நாடெங்கும் எகிப்து நாட்டில் உள்ள மனிதர், விலங்கு, வயல்வெளியில் உள்ள பயிர், பச்சை இவற்றின் மேல் கல்மழை பொழியுமாறு உன் கையை வானோக்கி நீட்டு என்றார்.
மோசே தம் கோலை வானோக்கி நீட்டவே ஆண்டவர் இடி முழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினார். நிலத்தில் நெருப்பு பாய்ந்து வந்தது. எகிப்து நாடெங்கும் கல்மழை பெய்வித்தார் ஆண்டவர்.
கல்மழை பெய்தது. ஒரு நாடாக எகிப்து உருவான காலந்தொடங்கி அந்நாள் வரை அங்கு இருந்திராத அளவு மிக கடுமையான கல்மழை பெய்ய அதனிடையே மின்னல் வெட்டி கொண்டிருந்தது.
எகிப்து நாடு முழுவதிலும் மனிதர் முதல் விலங்கு வரை வயல்வெளியில் இருந்த அனைத்தையும் கல்மழை தாக்கியது. மேலும் வயல்வெளியில் பயிர் பச்சை யாவற்றையும் பாழ்படுத்தியது. வயல்வெளி மரங்கள் அனைத்தையும் முறித்தெறிந்தது.
இஸ்ரேல் மக்கள் தங்கியிருந்த கோசேன் நிலப்பகுதியில் மட்டும் கல்மழை பெய்யவில்லை.
பார்வோன் ஆளனுப்பி மோசேயையும் ஆரோனையும் கூப்பிட்டான். அவன் அவர்களை நோக்கி, நான் இம்முறை பாவம் செய்துவிட்டேன். ஆண்டவரே நீதியுள்ளவர், நானும் என் மக்களுமே தீயவர்.
எனவே ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். இடி முழக்கங்களையும் கல்மழையையும் கடவுள் அனுப்பியது போதும். நான் உங்களை போக விடுவேன். இனிமேல் நீங்கள் தங்கவே வேண்டாம் என்றான்.
மோசே அவனை நோக்கி, நாளைக்கு வெளியே போனபின் நான் என் கைகளை ஆண்டவரை நோக்கி எழுப்புவேன்.
இடி முழக்கங்கள் ஓய்ந்து போகும், கல்மழையும் நின்றுவிடும். இதனால் இந்நாடு ஆண்டவருடையது என்பதை நீர் அறிந்து கொள்வீர்.
ஆனால் உம்மையும் உம் அலுவலரையும் பொறுத்தமட்டில் இன்னும் நீங்கள் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் அஞ்சி நடப்பதாகவே இல்லை என்பது எனக்கு தெரியும் என்றார்.
அப்போது சணல் பயிரும் வார்கோதுமை பயிரும் அடிபட்டு போயின. வார்கோதுமை கதிர்விட்டிருந்தது, சணல் பூத்து இருந்தது.
ஆனால் கோதுமையும் மாக்கோதுமையும் அடிபட்டு போகவில்லை. ஏனெனில் அவை பின்னர் கதிர்விடுவன.
மோசே பார்வோனை விட்டகன்று நகருக்கு வெளியே வந்தார். தம் கைகளை ஆண்டவர்பால் நீட்டினார். உடனே இடி முழக்கங்களும் கல்மழையும் ஓய்ந்தன. நாட்டில் மழை பெய்வதும் நின்றது.
மழையும் கல்மழையும் இடி முழக்கங்களும் ஓய்ந்து போனதை கண்டான் பார்வோன். ஆயினும் அவன் மேலும் தொடர்ந்து பாவம் செய்தான். தன் மனதை கடினப்படுத்திக் கொண்டான். அவனைப் போலவே அவனது அலுவலரும் நடந்து கொண்டனர்.
பார்வோனின் மனம் இறுகிவிட்டதால் மோசே வழியாய் ஆண்டவர் அறிவித்தபடியே அவன் இஸ்ரவேல் மக்களை போகவிடவில்லை.
ஜெபம் செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த தந்தையே, இந்த நாளில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய புனித வரலாற்றை, மீட்பு வரலாற்றை விவிலிய புத்தகத்தின் மூலமாய், இந்த உயிருள்ள இறை வார்த்தையின் மூலமாய் நாங்கள் வாசிக்க எங்களுக்கு ஒரு புனிதமான வாய்ப்பை, ஒரு நல்ல வாய்ப்பை நீர் அமைத்து தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. விடுதலை பயண புத்தகத்திலே ஒரு மீட்பு செயலை நீர் செய்து அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஒரு புதிய நாட்டுக்கு அழைத்து வரும்படிக்காய் மோசே வழியாய் கூட்டி வந்தீரே. அதே செயலை இன்று நீர் எங்களுக்கு செய்வீராக. பல்வேறு அடிமைத்தனங்களில், பல்வேறு துன்பங்களில், பல்வேறு கட்டுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீர் விடுவிப்பீராக. நீர் மீட்பினுடைய கடவுள் என்றும், வாழ்வினுடைய கடவுள் என்றும், எங்களோடு வழி நடக்கிற கடவுள் என்றும் நாங்கள் இன்னும் உறுதியாய் நம்புவோமாக. இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிற போது அது எங்களில் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக, உயிருள்ள நம்பிக்கையாய் அதை மாற்றுவதாக. இந்த இறைவார்த்தையை நாங்கள் கேட்பதால், இது வாசிக்கப்படுவதை நாங்கள் கேட்பதால், அது எங்களுடைய இதயத்தில் உம்முடைய நிறைவான ஆசீரை கொண்டு வருவதாக. அருளும் அமைதியும் உம்மிடமிருந்து புறப்பட்டு எங்களையும் எங்கள் இல்லங்களையும் நிரப்புவதாக. மகிமையும் மாட்சியும் புகழ்ச்சியும் நன்றியும் உயிருள்ள கடவுளாகிய உமக்கே உண்டாகட்டும். ஆமென்.